செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் சட்ராஸ் டச்சிக்கோட்டை அருகே பாட்டாளி மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு மத்திய மாவட்டம் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மத்திய மாவட்ட துணை செயலாளர் சதுரை சுந்தரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. வன்னியர் சங்க மாவட்ட அமைப்பு செயலாளர் இசிஆர் சோலை முனுசாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் பாமக பொறுப்பாளருமான ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு இருபத்தோரு தியாகிகளின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதுடன் மெழுகுவர்த்தி ஏந்தி வீர வணக்க கோஷத்தையும் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் பாஸ்கர், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ராமு, மாவட்ட வன்னியர் சங்க துணைத் தலைவர் குணசேகர், மணி, அசோக்குமார் மற்றும் பாமகவின் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். நூத்தி எட்டு இடஒதுக்கீடு பெற்று தந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம். நூத்தி எட்டு சாதிக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். மருத்துவர் ஐயா தலைமையிலே தியாகம் செய்த போராளிகளுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம். மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம். மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம். மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம். இன்னுயிர் தீர்த்த தியாகிகளுக்கு மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம். மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம். மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம். மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம்.
அது ஆமாடா, அது அது பொழிச்சு
அப்படியே அப்படியே சாத்தி வச்சிருக்கேன்.
எல்லாத்துலயும் கலப்படம் ஆயிடுச்சுன்னா.